ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற் பணிமின் கணிந்து. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நமது தொலைக்காட்சியில் பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகள் மற்றும் ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துட்டால் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்குது, ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது வருது. அதில் பார்க்கும் பொழுது நாம் வருகின்ற இப்போ தற்சமயம் வரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆண்டும், அதாவது ஒரு இரண்டரை ஆண்டு, ஐந்து ஆண்டு, மூன்று ஆண்டு இப்படியெல்லாம் கழித்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி ஒன்பது கிரகங்கள். ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டால் பன்னிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசிகள். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். ஆனால் நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் ஏதோ என்னோடய வீடு அப்படின்னு வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கிறதில்ல. பல வேலைகளாக நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வெளியில் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், இந்த மாதிரி கிரகங்களும் அந்தந்த ராசியை விட்டு மற்றொரு ராசி மற்ற வீட்டுக்கு போயிட்டும் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் தான் பயிற்சி ஆகிறதுன்னு பேர். இந்த பயிற்சி ஆகிறதுல பார்த்தோம்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். இப்போ நாமளே வெளியில் போகிறோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. நான் போனால் ஆஃப் அன் ஹவரில் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். நீங்கள் போனால் ஒரு ஒரு மணி நேரம் ஆகலாம், இன்னொருத்தர் போனால் ரெண்டு மணி நேரம் ஆகலாம், ஒருத்தர் நாள் பூரா அங்கேயே இருக்கலாம். இப்படி எப்படி நம்மளுடைய பயணங்களும் போக்குவரத்தும் மாறுபடுதோ வேறுபடுதோ அந்த மாதிரி இந்த கிரகங்களும் ஒரு ராசியில் தங்குறதும் போகிறதும் பயிற்சி ஆகிறதும் அப்படிங்கிறது கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வெறும் ஒரு மாத காலம் மட்டும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் சஞ்சரிக்கிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் சஞ்சரிக்கிறாங்க. அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். அது யாருன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ராசியில் தங்குறார். அதுக்கப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம் ராசியில் தங்குறாங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்குறார். அப்போது சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் வருடக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை அதிகமாக செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதனால தான் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும் அதிகமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதிரி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அல்லது ஆலயங்களாக இருக்கட்டும், மற்ற டிவியாக இருக்கட்டும், எல்லாருமே இதை அதிகமாக மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் இவங்களுடைய பயிற்சிகள் கால அளவுகள் அதிகமாக இருக்கிறதுனால. எதுக்காக இதை சொல்ல வரேன்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாலு கிரகமுமே பயிற்சி ஆகுது. அதை வச்சு தான் இப்போ பலன்கள் சொல்ல முடியும். இது வந்து கோச்சார பலன்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். பொதுவான பலன்கள் மேஷராசியில் நீங்கள் மட்டும் பிறக்கலை, உங்களை மாதிரி பல கோடி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள். அது போக அவரவர்களுக்கென்று இண்டிவிஜுவல் ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம முழுமையாக பார்க்கணும். தசாபுத்தி பலன்கள், இன்றைக்கி நடக்கிற தசாபுத்தி பன்னெண்டு கட்டங்களில் எங்கெங்கே இருக்குது, இந்த சனி எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது, ராகு எங்கே இருக்குது, பயிற்சியானால் நமக்கு நன்மை நடக்குமா, தீமை செய்வாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தை வச்சு தான் இந்த பயிற்சியை வந்து நூறு சதவீதம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சியும் வரும், ராகுகேது பயிற்சியும் வரும், குரு பயிற்சியும் வரும். அப்போ இதெல்லாம் மாறுபடும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை கொடுக்க போகிறார்கள், அதன் மூலம் நம்ம என்ன நன்மை அடையிறோம், இல்லை யார் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்படிங்கிறதெல்லாமே இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்கு இந்த வருகிற புத்தாண்டு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டு இதில் எந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த புத்தாண்டுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த புத்தாண்டில் பார்த்தோம்னால் எந்த வருடமும் இல்லாத ஒரு நான்கு பயிற்சிகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் நடக்குது. சனிப்பெயர்ச்சி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி, ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி, இவையெல்லாம் இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. இப்போ இந்த பயிற்சிகளின் மூலமாக இந்த புத்தாண்டில் நமக்கு நன்மை நடக்குமா, தீமை நடக்குமா, கடந்த வருஷம் தான் அத்தனை கஷ்டப்பட்டுமே, இந்த வருஷம் ஆச்சு நமக்கு நன்மை, எத்தனை பேர் எதிர்பார்ப்பு. அப்போ இந்த பயிற்சிகள் நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதில் தனுசு ராசின்னு எடுத்துட்டால் பொதுவாக குருவுடைய வீட்டில் வர்றதுனால இயற்கையாகவே பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இவையெல்லாம் இருக்கும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் கொண்டவர்கள், வைராக்கியமுடையவர்கள், எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள், ஞானம், அறிவு, கல்வி போதிக்கும் திறமை, அறிவாற்றல் மிகுந்தவர்கள், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை சொல்லலாம். ஆன்மீக நம்பிக்கை உடையவர்கள். பெயர்பட்ட தங்களுக்கு இந்த ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு. கல்வி கேள்விகள், தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறந்து விளங்கும். சொந்த வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வியாபாரத்தில் அபரிமிதமான நன்மை அடையலாம். கூட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நன்மை. அதே மாதிரி எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, சொற்பொழிவு, பேச்சின் மூலம் ஜோதிடர்கள், இவங்களுக்கு கூடுதல் நன்மை. Auditing, accountant, teaching professional, I T, computer, கணினி, இன்ஜினியரிங், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம்.
ராசியிலே சூரியன் சந்திரன் சேர்க்கை வருடப்பிறப்பன்னைக்கு மிகச்சிறப்பு. தகப்பனார் வழி சொத்துக்கள், பித்திரு ராஜ்ய சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய தகப்பனார் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கம் விவகாரங்கள் தாராளமாக விலகும். தகப்பனார் இருந்தால், அவர் உத்தியோகத்தில் இருந்தால் அவருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தாயாருக்கும் இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். சில பேருக்கு ரொம்ப நாளாக மனக்குழப்பம், மனப்பதட்டம், இதை செய்யலாமா வேண்டாமா இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்த தங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது கிடைக்கும். தாராளமாக இறங்கி செய்யலாம், முடிவுக்கு வருவீங்க. அந்த மாதிரி யோகங்கள் உண்டாகுது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சனி மிகச்சிறப்பு. புதிய வாகனங்கள் வாங்குறது, பழைய வாகனங்களை விற்பது, அசையாத பொருட்களை வாங்குறது, அசையும் பொருட்களை வாங்குறது. கூட ராகுவும் பயிற்சியாய் வரார் மூன்றாம் இடத்துக்கு, அதாவது ஏப்ரல் மாதம். அது மிகச்சிறப்பு. கூட்டாளிகளுடைய, நண்பர்களுடைய, பங்காளிகளுடைய நட்புகள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் வியாபாரங்கள் பெருகும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அங்கே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உடலில் நரம்பு ரீதியாக சில பேருக்கு பிரச்சனை இருந்திருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். பலவித நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம். ஐந்தாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்து நன்மைகள் செய்து கொண்டு வந்திருந்த ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு போகிறார். அது நன்மை. பலவிதமான யோகங்கள், அதாவது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமண பிராப்தி, குழந்தை பிராப்தி, வம்சவிருத்தி, குழந்தைகளால் மகிழ்ச்சிகள், அடமானம் வைத்த பொருட்களை மீட்டுதல், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், ஆடை ஆபரணம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நூல் பருத்தி பஞ்சு இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, நகை செய்பவர்கள், நகை வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கூடுதல் நன்மை, கூடுதல் வருவாய், பெயர் புகழ், நமக்குன்னு ஒரு பிராண்டு, இதெல்லாம் வச்சுக்கலாம். சிறப்பானதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. ரிணரோக சத்திரக்காரகன், எதிரி வீழ்வார்கள், கடன் தீரும், உடல் உபாதைகள் விலகும். மருத்துவம், உணவு, சுகாதாரம், மின்சாரம், ரயில்வே, காவல்துறை, இராணுவம், கப்பல், விமானம், போக்குவரத்து துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார் ஏப்ரல் மாதத்தில். ஒன்பதாம் இடத்துக்கு வரார், அதுவும் நன்மை. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்காக நம்ம வேலை செஞ்சு அதில் வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு. இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். மிகச்சிறப்பு.
தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த புத்தாண்டு தங்களுக்கு ஒரு இனிமையான புத்தாண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே இந்த புத்தாண்டை நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இனிமையான புத்தாண்டாக கொண்டாட புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து இறையருள் அனைத்தும் கிடைக்க ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.